வணக்கம். நம்ம பணத்தை சேமிக்கணும், முதலீடு பண்ணணும் அப்படின்னு ஒரு நினைப்பு வரும்போது இதுக்கெல்லாம் தடையாக இருக்கிற மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க்லேயும் சரி மற்ற நிறுவனங்களையும் சரி விதவிதமாக வந்து கடன் கொடுக்குறாங்க. அப்போது நம்ம இதெல்லாம் பார்த்து நம்ம டெம்ட் ஆகி இந்த மாதிரி நிறைய கடன்களை வாங்கி வச்சிடறோம். சரி, இப்போ இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா வந்து நம்மளால் திரைப்படத்தில் காட்டுற மாதிரி ஓவர் நைட்டில் எதையுமே வந்து அடைக்க முடியாது. சிறிது சிறிதாக தான் வந்து அடைக்க முடியும். அப்போது இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பெஸ்ட்டான டிப்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் டிப், இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்மக்கிட்ட ஒரு கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நான் வந்து எனக்கு வர்ற பணத்தை வந்து நான் வந்து என்னோடய எதிர்காலத்துக்காக வந்து நான் சேமிக்கிறேன், என்னோடய ரிட்டையர்மெண்ட்டுக்கோ குழந்தையோட படிப்புக்கோ அதுக்கு நான் சேமித்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேமிக்கக்கூடாது. ஏன்னா கடனுக்கு வந்து நம்ம அதிக வட்டி கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ நமக்கு வர்ற க பணத்தை வந்து முதல்ல நம்ம கடனை அடைக்கிறதுக்கான வழியை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். ஏன்னா ஒரு சைடில் நம்ம சேமிச்சுட்டு இருந்தாலும் இன்னொரு சைடில் இந்த கடனுக்கு போகிற போ வட்டியே வந்து ரொம்ப அதிகமாக போய் நம்மளோட காசெல்லாம் கரைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம முதல்ல கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எதிர்காலத்துக்காக சேமிக்கணும். சரி, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு போனஸ் தராங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் வருது, எனக்கு ஒரு பெரிய தொகை கையில் கிடைக்கிது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கடனை அடைக்கிறதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அதை விட்டுட்டு என்ன பண்ணுறோம், சரி என்கிட்ட வந்து ஒரு பழைய சோஃபா இருக்குது, இதை வ இந்த காசை வச்சு நான் புது சோஃபா வாங்குகிறேன், என்னோடய பழைய கார் இருக்குது, அதை வந்து புதுசாக ஒரு லக்ஸுரி கார் வாங்குகிறேன். இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள் இல்லாமல் ஒரு லக்ஸுரி லைஃப் ஸ்டைலுக்காக நம்ம அந்த காசை வந்து செலவழிக்கக்கூடாது. மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு கடன் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளோட குடும்பம் முழுவதுக்குமே அந் இப்படி ஒரு கடன் இருக்குது அப்படின்னு நம்ம தெரியப்படுத்தணும். ஆனால் இப்போது நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, நான் தானே கஷ்டப்படுறேன், நான் க கடன் எடுத்தது வந்து என் குடும்பத்துக்கு இது தெரிய வேண்டாம், குடும்பம் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிடுறாங்க. அப்போ அந்த குடும்பத்துக்கு தெரியாத போது அவங்க என்ன பண்ணுவாங்க, தேவைகள் இருக்கும்போது வந்து அவங்க வந்து வீட்டில் வந்து கேட்பாங்க. அப்போ குடும்பத்துக்கு சொல்ல முடியாதனால அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. அப்போது அந்த காசை வந்து கடனை அடைக்காமல் தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவிடுற மாதிரி ஆகுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்துக்கு சொன்னீங்க அப்படின்னா அவங்களும் நிறைய செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு உங்களோட கடனை அடைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிறையா பேர் பண்ணுற தப்பு. ஒரு கடன் இருக்குது, அந்த கடனை க்ளோஸ் பண்ணுறதுக்காக இன்னொரு கடன் எடுப்பாங்க. இது வந்து மிக மிக தவறானது. அப்போ ஒரு கடனில் நம்ம மாட்டிகிட்டு இருக்கும்போது இப்போ ரெண்டு கடன் ஆகி பெரிய தலைவலியாக நமக்கு வந்து முடியும். ஐந்தாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு கடன் இருக்குது, அதை வந்து நான் அடைக்கணும் அப்படின்னா நான் மாதம் மாதம் அதே இஎம்ஐயில் தான் அடைப்பேன். அப்படியே எனக்கு எக்ஸ்ட்ரா காசு வந்தாலும் அதை நிறையா சேர்த்து வச்சுட்டு ஒரு பெரிய தொகை சேர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து அதை கொண்டு போய் நான் கடனில் எக்ஸ்ட்ரா பே பண்ணுவேன் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கக்கூடாது.
சிறுக சிறுக நமக்கு எப்பப்பெல்லாம் வந்து அதிகமாக காசு வருதோ அதெல்லாம் கொண்டு போய் அந்த கடனை அடைக்கணும். ஏன்னா நம்ம முந்தைய வீடியோகளிலே நான் சொல்லியிருக்கேன், அதாவது கடனில் இப்போது உதாரணத்துக்கு ஹோம் லோன் பார்த்திங்கன்னா முதல் கொஞ்சம் வருஷம் வந்து வட்டி தான் நிறையா எடுப்பாங்க, அசலை வந்து குறையவே குறையாது. அப்போது அந்த முதல் ஃபியூ இயர்ஸில் வந்து நம்ம வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காசை கட்டினோன்னா வட்டியும் கணிசமாக குறையும், அதே நேரத்தில் எத்தனை வருடங்கள் பே பண்ணுற அந்த டேர்ம் பீரியடும் ரொம்பவே குறையும். அதனால் எப்போல்லாம் காசு கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம வந்து கடனுக்கான ப்ரீபேமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது இந்த வீடியோவில் சொன்ன அஞ்சு டிப்ஸும் உங்களோட கடனை அடைக்கிறதுக்கு ரொம்பவே உபயோகமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.